Hi friends, welcome to Rajarani channel. நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, Vegfry rice மாதிரி, ஆனால் வீட்டில் நம்ம ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஒன்றும் இல்லை, வெறும் தக்காளி சாஸ் மட்டும் வச்சு சாப்பிட்டாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூ சொல்லுங்கள். மறக்காமல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் ரிவ்யூ சொல்லுங்கள். நீங்கள் எனக்கு ரொம்ப thanks சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முட்டைக்கோஸு, பச்சை மிளகா, வெங்காயம் இந்த மாதிரி லேயர் லேயராக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இப்போ உருளைக்கிழங்கு, கேரட் இதெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சட்டி சூடானதும் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட்டானதும் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வெங்காயம் ரொம்ப வதங்கிடாமல் இருந்தால் கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு கடிக்கையில் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம காய்கறி ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். எல்லா காயும் சேர்த்துட்டு காய்க்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். காய் ரொம்ப வதங்கிற லைட்டாக வேகிற அளவுக்கு இருந்தால் மட்டும் போதும். ரொம்ப குழைவாக வதங்கிட்டாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். லைட்டாக எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி மட்டும் வதக்கிக்கலாம். லைட்டாக மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம கலருக்கோ இல்லை டேஸ்ட்டுக்கோ வேறு எதுவுமே சேர்க்கல. காய், வெங்காயம், கலருக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கு பச்சை மிளகா, அவ்வளோதான் இந்த சாப்பாடோட ரெசிபியே. லேசாக கஸ்தூரி மெட்டி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து சோறு ஒரு பக்கம் வடித்து ஆற வச்சுருக்கோம், அதையே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சாப்பாடை கொட்டி கிளறிட்டா அவ்வளோதான், நம்ம Veg fried rice வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். இதை செஞ்சு உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கோ வீட்டில் இருக்கவங்களுக்கோ ஒரு தரக்கு கொடுத்துட்டிங்கன்னா டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் தெரிஞ்சுக்கிற RajaRani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.